என்ன எப்படி தெரியுது ஆஹ் மாதிரி இருக்கு பணத்தை குடுக்கல உளுந்த உடைக்கு ஊற ஆட்டு அவர் கிளாஸ் நீ ஜெகஜால சித்தன்டா பொறும் போது என்னத்துல ஆட்டணும் அந்த ஊருக்கு இந்த கசாப்பு கடைக்காரன் செட்டப் பண்ண விட்டுட்டு இது ரொம்ப அநியாயம் தான் எதிர் இது முதல் போட்டு நினைச்சியா இல்லையா கோயில் தண்ணி வந்துன்னு நினைச்சியா மரியாதையே கிளாஸை கழுவுடா எங்க அண்ணன் யார் தெரியுமா உங்க அண்ணன் யாருங்கிறது தெரியும் இவங்க அண்ணன் விட்டே தெரியும் மரியாதே அනේ என்ன இது? ஆமா தங்கச்சே இவனுக்கு பட்டாதான் புத்தி வரும். பந்தومه டீய குடிச்சோமா போணுமான்னே இல்லாம பறறோம் போறவனுக்கு டீயும் தண்ணி வாங்கி கொடுத்து என்ன மம்புக்கு இருக்குறா? போகட்டு போ. எவ்வளவு பாக்கி? 12.50. கட்டிக்க பரம கஷ்டப்படுறதேனால பார்க்க முடியாது. இந்த நாளே தண்ணி கடைல கிளாஸ் கரணால கரணால தவறு. நான் கட்டிக்க மாட்டேன். ஐயோ என்னால மாட்ட முடியல பா. அய்யேய் சொல்ற வா. வாடி ஏய் போடானே.

என்ன ட்ரெனிங் கேலியா கிளாஸ் கவுட் சொல்றே. டேய் தவுடு. மரியாதை போய்றா? இல்லன்னா சுடு ஊத்திடுவேன். கொஞ்சம் சோப்பு போறேன். எனக்கு டீ வேண்டாம். சரியில்லை. டீ குடி.

பாப்பா என் கடைக்கு தான் வந்திருக்கு நான் தான் மாமா டேய் அது உனக்கு தொழில்டா நான் தான் மாப்பிள்ளை டேய் அது உனக்கு அண்ணிடா இவனுங்க கடக்குறானுங்கமா உனக்கு என்ன வேணும் சொல்லு ஒண்ணுல எங்க வீட்ல மாடு கண்ணு போட்டுருக்கு எங்க பாட்டி பால் வேணுமானு கேட்டுட்டு வர சொன்னாங்க அப்படியா கொண்டா அப்போ பாப்பா அடிக்கடி நீங்க பாக்கலாம் ஒரு தகவல் தெரிஞ்சுக்கிட்டாண்டா சைக்கிள் விட்டதில்ல சைக்கிள் ஓட்டி இருக்கேன் இப்படி ஒரு பொண்ணு மேல மோதுறது இல்ல கொஞ்சமாவது மூளை இருக்கா மூளை இருக்கு சைக்கிள்ல பிரேக் தாங்க இல்ல அப்ப இதை கொண்டு போய் காயில்கடையில போடு இந்த நான் தான் கிடைச்சதா இடிக்கிறதுக்கு பேரு இங்கிலீஷ்ல இடியாக்கிறதுக்கு நாளைக்கு வச்சுக்கலாங்களா okay hey, hey.

சத்துணம் என்ன தெரியுமா ரெண்டு ரொட்டியும் முட்டையும் கை வைக்கிற கண்டதான் திங்களுக்கு அலையிறாச்சு நான் வேற பயங்கரமா குழைக்குதான்

பர முகத்தத்திலே உனக்கு கல்யாணமணி கொடுத்துறேன் உன்னை வெச்சு பார்த்தா என்னால முடியaduma நான் என்னடா பெரியவளாகி 6 வருஷம் வீட்டọnக்கணும் அப்படியே 6 வருஷம் நீ சின்ன என்ன நீ உடடம் குடுற சவுடு எம்எல்ஏ மதரயில தேரடலாம நீ போகல கேய குடிக்கிறது இதுல தம்பி அந்த பேப்பர் எப்படி கூட

பத்தில நம்ம எல்லாருக்கும் பித்தம் தானே இவ்ளோ நாளா இல்ல மாமா எப்போ வரும் என்ன போட்டு தொலைச்சு எடுத்துட்டாடா ஆமா மாமாவுக்கு காயம்லாம் ஆறிடுச்சான்னு கேட்டாள என்னடா காயம் அது இல்ல அன்னைக்கு ரெண்டு பேரும் ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தோம் அதுக்கப்புறம் தானே இந்த பக்கம்தான் வந்தேன் அப்ப நான் அர்த்தம்

ごめん நாகாரணே இங்க பாருடா நிறுத்திங்க அந்த மாதிரி இது யாருக்கு கோழி நான் சொல்லு என் அந்த கைதடியෙන් தாண்டா ஊரே கெடுத்துவானுங்க இனிமே रात्रीயில ஊரே குترة வச்சுக்காத தப்பு பண்ண மாதிரி அதான் யோசிக்கிறேன் எப்படியோ நம்ம ரெண்டு பேரும் செட்டப் ஆயிட்டோம்

வர்ற வழ அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாருங்க அத தடுத்தது பொறுக்க மாட்டேங்க உங்களுக்கு மேனேஜர் லட்சக்கணக்கில் விட்டுவா ஜோ ஜஜ் ஜ என்னப்போன் பேசலாம் நான் பேச மாட்டேன் இனிமேல் இதுதான் பேசும் அது பேசாது பேசாதா ஐயோ இது தீபாவளி துப்பாக்கி பட்

அதுல பாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல குதிரைனா எனக்கு உசுறு ஒரு போட்டோ பினிஷ்ல பாரு ஆரம்பிச்சிருவிய வேலைக்கு போலாம் குதிரைன்னா எனக்கு ஒரு கிக்கு ஆ தம்பி உன் பேரு தென்னம்பால ஜமீன் நம்ப தர கிராமம் தகுடூர் உட்கார நூத்தி எட்டு தலை கேட்டு கொல்லம் பற்ற கோவிந்த சாமியோட இளைய மகன் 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 மறந்துருச்சு வர ஞாபகப்படுத்தி வை வழிய விடு

multimilitar- Jaz�福 Hiaияiaiaiai அறிவு இருக்காய உனக்கு தம்பி நீ சக்தி வேலை வீட்டில இருந்து வெளியே வந்த கரு உன்னை மடக்கு கொடைஞ்சா அவனை பத்தி ஏதாவது தகவல் கிடைக்குமேனு தான் என்ன பொம்பளையா பண்றதுக்கு சக்தி வேலை தம்பியா

வெளியே தெரியுது எங்க அண்ணி வீட்டுக்கு போயிருந்தா போக கூடாதா எனக்கு உரிமை இல்லையா தங்கமா போலாம் என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்களா பரதநாட்டியமா குச்சிப்புடியா பல்லாங்குழி கோச்சு காதரா தம்பி அண்ணி ஆடி போற மாதிரி என்ன சொன்ன எங்க அண்ணனுக்காக ஏ உயிரையும் தருவேன்னு அவங்க சொல்ல உயிர் வேணும் பாதி சொத்து கொடுத்தா போதும்

உடனே பெரிய கூட்டம் கூடி மாங்கு மாங்குன்னு சண்டை போட ஆரம்பிச்சானுவா நீங்க இறங்கி போக வேண்டியதுதானே எங்க இறங்க விட்டானுவா சப்ஜாரா எல்லாரையும் போலீஸ் அள்ளிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போட்டானுவா அங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாட்சி சொல்லிவிட்டு அப்புறம் நீ என்ன எதுக்காக அமிச்சேன்னு மறந்து போச்சா நேரா கேட்டுட்டு போலான்னு வந்தேன் இதப்பா உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா அவரை போய் பார்த்துட்டு வர சொன்னா ஊர் மாமா வாங்கி தந்து நிக்கிறீங்களே இனி உங்களை நம்பி பிரயோஜனமே இல்லை நானே போய் பார்த்துக்கிறேன் நீ ஆரம்பத்திலேயே செஞ்சிருக்கலாம் ஆனா அவசியமா போலீஸ் ஸ்டேஷன் போனதுல எனக்கு ரொம்ப அவமானமா போச்சு நீங்க இருக்கிறதே அவமானம்